மூங்கில் மூச்சு திருநெல்வேலியின் வாசம். வாசம்னு பொதுவாக சொன்னால் எப்படி? பெரியகடை வீதி, ஜங்ஷன், டவுன், காந்தியம்மை சன்னதி, இது எல்லாம் நான் போகிறதுக்கு முன்னாடியே இதை படித்து படித்து அந்த தெருக்களில் இருக்கிற அந்த பலசரக்கு வாசம் ஒன்று இருக்கும், பூக்கடை வாசம் ஒன்று இருக்கும். அதை நுகரச் செய்கின்ற ஒரு ஒரு உன்னதமான வலிமை சுகாவின் எழுத்துக்களுக்கு உண்டு.
மூங்கில் மூச்சு எழுதியவர் சுகா. சுஜாதாவுக்கு பிறகு மிகவும் நகைச்சுவையுடன் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர்னா அது சுகான்னு தான் சொல்லணும். நகைச்சுவை கூட அவர் நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை அவரோட கதையில் வைக்கிறார். இதை தவிர அவர் திருநெல்வேலி வட்டார வழக்கு எழுதுறதுல ஒரு பெரிய வல்லுநராக இருக்கார். இதெல்லாம் வச்சு பார்த்தா அவர் மனித உறவுகள், அந்த உறவில் இருக்கிற சிக்கல்கள், இதெல்லாம் நமக்கு மனசில் தைக்கிற மாதிரி சொல்கிறார். அதனால நல்ல ஒரு புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா சுகாவோட மூங்கில் மூச்சுன்ற புத்தகத்தை படி.
கோயம்புத்தூர்ல தொடங்கி நார்த்தில் நிறைய வருஷம் வாழ்ந்துட்டு ஒரு சென்னை வாசி ஆனப்பதான் நான் முதல் முதல்ல மூங்கில் மூச்சை வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ அந்த புத்தகம் என்னுடைய சொந்த ஊரை நினைவுபடுத்துகிற, என்னுடைய இளமை காலம், என்னுடைய நண்பர்கள், இதையெல்லாம் நினைவுபடுத்துகிற ஒரு புத்தகமாக இருந்தது. கடந்த இரண்டு வருடங்களா நான் வந்து குற்றாலத்தில் வசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அங்கே வசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கவனிச்ச ஒரு விஷயம், அந்த ஊர்கள் எதுவுமே சே ஒரு ஆயக்குடியோ ஒரு வாசுதேவநல்லூரோ எனக்கு வந்து ஒரு புது ஊர் மாதிரியே இல்லை. அந்த ஊர்களை எல்லாம் எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்தது வந்து மூங்கில் மூச்சினுடைய வாசிப்பு அனுபவம் தான்.
இந்த ரியல் லைஃப்பில் இருக்கிறது வந்து அது இருக்கிற கதாபாத்திரங்கள், அதில் வரக்கூடிய காட்சிகள், அதில் வரக்கூடிய சூழல்கள், கதை கரு வேறு எதுலேயுமே வந்து என்ன யோசனை பண்ணி பிடிச்சா கூட அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது. அதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு சினிமா மாதிரி சினிமாக்காரங்களுக்கு ரொம்ப உதவுற விதத்தில் வந்து டைரக்டர் சுகா அவர்கள் வந்து மூங்கில் மூச்சு அப்படின்னு சொல்லி புஸ்தகமாக வந்து வடிச்சிருக்காரு. அவங்க அப்பா அவர் வந்து ஒரு படிப்பாளி, அதோட நல்ல பேச்சாளி. இவர்கிட்ட அதோட அடிஷனலாக என்னென்னா படைப்பாளியாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அடிஷனலாக நான் பார்க்குறேன். சினிமாவுக்கு உண்டான எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இந்த புஸ்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. இந்த மூங்கில் மூச்சு படித்தாங்கன்னா சினிமாவுக்கு வரணும்னு நினச்சவங்க எல்லாத்துக்குமே நிறைய கருவும் கிடைக்கும், கதாபாத்திரங்களும் கிடைக்கும். ஸோ அதை படிச்சுட்டு எனக்கு இன்னும் பசுமையாக இருக்குது, இது யாருப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு நானே தேடி கண்டுபிடிச்சி சுகா கிட்ட வந்து பேசினேன்.
மூங்கில் மூச்சு அடிப்படையில் ஒரு கட்டுரை தொகுதியாக இருந்தாலும் பல நல்ல சிறுகதைகளோட தொகுப்பு மாதிரியே எனக்கு தோணும். அந்த நிறைவே எனக்கு கொடுத்துருக்கு. இது வாசகர்களுக்கும் தரும் நம்புறேன். இந்த புத்தகம் நகைச்சுவை, ஒரு நகரத்தின் பதிவு, எல் கதாபாத்திரங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி சக மனிதர்கள் மீதான அன்பையும் நம்பிக்கையும் நமக்கு கொடுக்குது. அதன் காரணமாகவே நமது புத்தக அலமாரிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் நான் நம்புறேன்.
சுகாவின் மூங்கில் மூச்சு, Tirunelveli is an emotion. Tirunelveli மண் சார்ந்த பண்பாடை எழுத்து வடிவிலேயே நுகர முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த மூங்கில் மூச்சு புத்தகம். நீங்கள் மண் சார்ந்த பண்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அதில் இருக்கக்கூடிய மனிதர்கள், கந்தையா பெரியப்பா, விநாயகத்து பெரியப்பா, கோமதி நாயகம், தீர்த்தாரப்பன், இந்த மாதிரி பெயர்கள்லாம் நீங்கள் குறிப்பாக திருநெல்வேலியில் மட்டுமே பார்க்க முடியும். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஊர்கள், ஆழ்வார்குறிச்சி, அதை அவர் சொல்கிற விதமே ஆளாருச்சி அப்படி தான் வந்து அவர் ரெஃபர் பண்ணியிருப்பார். தென்காசி, அம்பாசமுத்திரம், வீரவநல்லூர், இந்த மாதிரி ஊர்கள் சார்ந்த நிறைய கட்டுரைகள். அப்புறம் அந்தந்த ஊரினுடைய உணவு வகைகள், சைவ பிள்ளைமார்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய பால் சோறான சொதி, அப்புறம் இந்த விஞ்ச விலாஸ் கட்டுரையில் விலாவரியாக அவர் எழுதியிருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்கள், அப்புறம் சாதாரணமாக கட்டுரையில் வந்து போகிற இடங்கள் கூட உணவு சார்ந்த இடங்களாகவே இருக்கும். வாகையடி முக்கு லாலா கடை, ஜோதிஸ் காப்பித்தூள், இந்த மாதிரியான இடங்கள். அப்புறம் அந்த ஊர் மண் சார்ந்த பண்டிகைகள், திருவிழாக்கள், தேரோட்டம், கார்த்திகை தீபம், சொக்கப்பனை, இதையெல்லாம் அவர் வந்து விவரிச்சிருக்கும் அழகு. அப்புறம் மொத்தத்தில் ஒருங்கிணைந்த திருநெல்வேலியில் ஜில்லாவில் பிறந்து வெளியூரில் இருக்கக்கூடிய என்ன மாதிரி மக்களுக்கு இந்த புத்தகத்தை வாசிக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஊர் ஞாபகம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் முகில் மூச்சு கட்டுரையை எடுத்து ஒரு கட்டுரையை புரட்டிட்டீங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த நாஸ்டாலஜிக் ஃபீலிங் அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக திருநெல்வேலி பற்றின ஒரு சுகானுபவத்தை பெறதுக்கு மூங்கில் மூச்சு புத்தகத்தை கண்டிப்பாக படிங்க.
மூங்கில் மூச்சு பொருத்தின மட்டும் it's such a beautiful book that you know you takes you back to your childhood days. And அந்த டயத்தில் வந்து it was less complicated and emotions were so you know raw and genuine. அதெல்லாம் படிக்க படிக்க வந்து ஏதோ பழைய நாளுக்கு போகிற மாதிரி இருக்கும் ரொம்ப சைல்ட்ஹுட் டேஸ்க்கு. திருநெல்வேலி மேலே வந்து ஒரு ஒரு காதல் வந்தது அப்படின்னா மூங்கில் மூச்சுனால தான். அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு டிஸ்கிரைப் பண்ணுறச்சே அந்த relationships, any festival you know pertaining to the temple, அந்த டெம்பிள் ஆஸ் சச், அப்புறம் அவரோட மியூசிக், அது நம்மனா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அது படிக்கிறதுக்கு. I mean it will be படித்து முடிச்ச அப்புறம் ஃபீல் வெரி ஹாப்பி. ஹியூமர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்துடாது. பட் ரைட்டிங்கில் வந்து if somebody can make you happy, it is to me it is it's it's a very phenomenal thing. And அது வந்து சுகா சார் ரைட்டிங்கில் இருக்கும்.
எழுத்துல இப்பேற்பட்ட நகைச்சுவை தொடர்ச்சியா வரக்கூடிய ஒரு எழுத்து வந்து எழுத்தாளர் சுகா அண்ணனுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. அது அவர் என்னுடைய அண்ணனுங்கிற பெருமையும் எனக்கு அதில் நான் நிறையா. ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்லிடுறேன். எங்கள் அண்ணனுடைய குரு வந்து அவர் குண்டாயிட்டாரு அப்படின்னு சத்தம் போட்டு நீ டெய்லி வாக்கிங் போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சாலிகிராமம் சாலையில் வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் போகிறப்ப ஒரு திருநெல்வேலி உணவு கடைக்காரரு அவரை வற்புறுத்தி உள்ளே இழுத்து உட்கார வச்சு அவரை வற்புறுத்தி ரெண்டு மசால் வடையை வச்சு இருங்க ரெண்டு ஒரு எண்ணெய் தோசை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் தோசை போடுறாரு. அடுத்த எண்ணெய் தோசை போட்டு திருப்பி வரதுக்குள்ளே ரெண்டு ஊத்தாப்பமும் வச்சிடுறாரு. பிறகு இன்னொரு எண்ணெய் தோசையும் போட்டு அவரை சாப்பிட வச்சிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவர் வாக்கிங் போனவருக்கான எல்லாமே நிர்மூலமாயிருது. கடைசியாக அண்ணன் இதை இப்படி முடிக்கிறாரு, இந்த ராயல்பேட்டை ராயப்பேட்டை ஆட்டோக்காரர் ரொம்ப ரொம்ப நல்லவன், அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டில் கொண்டு வந்து விடுறதுக்கு முப்பது ரூபா தான் வாங்கினான் அப்படின்னு சொல்லி முடிப்பார். இது ஒரு பக்கம் ரசிச்சிட்டாலும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரைட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து நான் எப்பவுமே வியந்துக்கிட்டே இருப்பேன். இதை திருப்பி திருப்பி படித்து நம்ம எப்பெல்லாம் டல்லாக இருக்கோமோ அப்போ நம்ம அதை படித்து திருப்பி தனியாக இருக்கும்போது சிரித்து நம்மளை நம்மளே ஆற்றுப்படுத்திக்கலாம். ஸோ என்னுடைய அண்ணன் சுகா ஒரு இணையில்லாத ஒரு எழுத்தாளர்.
சுகா கைவண்ணத்தில் வந்த மூங்கில் மூச்சு முதல் அத்தியாயத்திலே தாமிரபரணியை பற்றி அவர் வர்ணித்திருப்பதாக இருக்கட்டும், அந்த ஆற்றிலே தொழிலதிபர் இருந்து சென்ட்ரல் தியேட்டரில் டிக்கெட் கிழிப்பவராகட்டும், ராஜஸ்தானிய இளைஞர்கள் தன்னுடைய நண்பர்களுடன் குளிப்பதாகட்டும், மற்றும் அமெரிக்கா சென்ற நண்பன் தன் நண்பர்களுடன் குளிப்பதாகட்டும், அப்படியே நெல்லை வட்டார சொல் வழக்கில் ஏ மூதி ஒழுங்கா நில்லு மூஞ்சியில சோப் போடணும் என்பதை பயன்படுத்தியதாக இருக்கட்டும், அப்படியே தென்பாண்டி தமிழை, நெல்லை வட்டார சொல் வழக்கை, நெல்லை தமிழை நம் கண்முன்னே புத்தகம் முழுவதும் விரித்திருக்கிறார். மூங்கில் மூச்சு மிக அரிய சிறந்த படைப்பு.
மிகச் சிறப்பான எழுத்து, மிகச்சிறந்த நகைச்சுவை. மூங்கில் மூச்சுங்கிற சுகாவினுடைய எழுத்து அனைவரையும் எப்பொழுதும் ஆனந்திக்க வைக்கும். அதற்கான நல்லதொரு சந்தர்ப்பமாக இது அமைகிறது.
விகடன் இதழில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்த தொடர், சொல்லப்போனால் மறக்க முடியாத தொடர், ரொம்ப சுவையாகவும் சுவாரஸ்யமாகவும் எழுதப்பட்ட தொடர், எழுத்தாளர் சுகா அவர்கள் எழுதிய மூங்கில் மூச்சு. இது படிக்கும்போது எந்த ஊரில் இருந்தாலும் அவ்வளவு மனசுக்கு இதமாக நெருக்கமாக அந்த திருநெல்வேலி நகரத்துக்கே உரிய பாரம்பரியம் மாறாத அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை, நதி எல்லாத்தையும் நம்ம கூட பேச வச்சிருப்பார் எழுத்தின் மூலமாக. இப்படி ஒரு தொடர் வந்து நிச்சயமாக படிக்கிற எல்லாத்துக்குமே அடுத்து எப்போ வருங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாமே ரொம்ப ஆசையாக இருப்போம். அதில் பேசக்கூடிய பேச்சு, அங்கே அந்த பதிவில் வாழ்ந்த மனிதர்கள், இவங்க எல்லாருமே நமக்கும் ரொம்ப நெருக்கமானவங்களாக அந்த தொடர் முடியும் போது மாறி இருந்தாங்க.
என்னைக்கா இருந்தாலும் வட்டார வழக்குக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அந்த வட்டார வழக்கோட மனிதர்களை சுவையாகவும் இன்னும் சொல்லப்போனால் நகைச்சுவை உணர்வோடவும் கடைசி முழுக்க அந்த எழுத்தோடவே நம்ம சேர்ந்து போகிற மாதிரியான ஒரு விறுவிறுப்போடையும் நமக்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்த தொடர் அப்படின்னு சொன்னால் மூங்கில் மூச்சு தொடர்.
சுகா அவர்கள் எழுதிய மூங்கில் மூச்சு ஒரு அருமையான தொகுப்பு. எனக்கு இதை மூங்கில் மூச்சை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியது என்னுடைய மறைந்த நண்பர் திரு ராஜ்பாபு அவர்கள். நான் மூங்கில் மூச்சை நினைவு கூறும் போதெல்லாம் ராஜ்பாபு அவர்களையும் நினைவு கூறுறேன். நெல்லை நகரத்து வீதிகள், தாமிரபரணி தண்ணீர், நெல்லையோட வட்டார வழக்கு, கோவில்கள், கலை சார்ந்த விஷயங்கள், சுகா அவர்களுடைய இலக்கிய தாகம், இசை தாகம் பற்றிய தொகுப்புகள், இதெல்லாம் ஒரு சேர ரொம்ப அழகா மூங்கில் மூச்சுல இருக்கும். மூங்கில் மூச்சை படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய பால்ய கால நினைவுகளை மீட்டெடுக்கிற மாதிரி ஒரு உணர்வு இழைய சன்னமா நம்ம கூட சேர்த்து கோத்து தச்சு வச்சிருப்பார் சுகா. மூங்கில் மூச்சில் எனக்கு ரொம்ப எல்லாத்தையும் தாண்டி பிடிச்ச விஷயம், கடைசியில என்ன மாதிரி பஞ்சோட அவர் முடிக்க போறாரு அப்படிங்கிறது இருக்கும். நாம படிச்சுட்டே வரும்போது சுவாரஸ்யமா நம்ம எதிர்பார்க்காததையும் தாண்டி ஒரு அழகா ஒரு ட்விஸ்டோட, ஒரு சின்ன நையாண்டியோட, ஒரு குறும்போட அழகா முடிச்சிருப்பாரு. இது எனக்கு ரொம்ப கவர்ந்த விஷயம். ஆஹ் மூங்கில் மூச்சை படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா ஒரு புன்னகையை மனசுக்குள்ள பூக்க வைக்கிற ஒரு அருமையான படைப்பு தான் மூங்கில் மூச்சு.
மூங்கில் மூச்சு இணையதளத்தில் வந்தப்பவே வந்து அதை படித்து ரசித்த பல்லாயிரக்கணக்கான வாசகர்களில் நானும் ஒருவன். திருநெல்வேலியை பற்றி பல எழுத்தாளர்கள், புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் பல கட்டுரைகள், கவிதைகள், கதைகள் எழுதியிருந்தாலும் அவற்றிலிருந்து மூங்கில் மூச்சு சற்றே வித்தியாசமானது. எப்படி வித்தியாசமானதுன்னா, அதில் இழையோடும் அந்த மெலிதான நகைச்சுவையும் அந்த வட்டார வழக்கை அவர் கையாண்ட விதமும் தான் மூங்கில் மூச்சை வித்தியாசப்படுத்தி காட்டுது. நான் வந்து கோயில்பட்டியில் பிறந்து வளர்ந்தவன். கோவில்பட்டியில் அந்த காலத்தில் பெருமையாக சொல்லுவாங்க, திருநெல்வேலிக்கு போயிட்டு வந்துட்டு நான் அங்கே போத்தி ஹோட்டலில் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெருமையை உலகம் முழுவதும் எடுத்து சென்ற ஒரு முக்கியமான புத்தகம்னா அது மூங்கில் மூச்சு தான் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம்.
இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்றொரு வாசகம் உண்டு. என்னுடைய அன்பிற்குரிய நண்பர் சுகா, எழுத்தாளர், இயக்குனர், கதை வசனகர்த்தா, கட்டுரையாளர். அவருடைய காட்டில் எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல் தான். அதிலும் மிக மிக குறிப்பாக அவருடைய மூங்கில் மூச்சு என்னும் தொடர் முதன் முதலில் வெளிவந்த பொழுது தமிழ்நாட்டில் அதை படித்துவிட்டு மனம் நெகிழாத வாசகர்களே கிடையாது.
சுகாவினுடைய மிகப்பெரிய பலம் அவருடைய அந்த பிறந்த மண்ணின் உயிர்ப்பை அப்படியே எழுத்தில் கொண்டு வருவது, வசீகரமான வட்டார வழக்கு, ஒரு விதமான நமட்டுத்தனமான நகைச்சுவை. அவருடைய அத்தனை கதாபாத்திரங்களும் தாமிரபரணியின் ஈரம் சொட்ட சொட்ட எழுந்து வந்தவர்கள்தான். இன்னமும் நம்மிடையே உலவிக் கொண்டிருப்பவர்கள். மூங்கில் மூச்சினுடைய அதிதீவிரமான வாசகி நான். அது என்னை அப்படியே தாயார் சன்னதிக்கு அழைத்துச் சென்றது. ஒவ்வொரு கட்டுரையும் நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்ற மனித விழுமியங்களின் மீது எளிமையான மனிதர்கள் நமக்கு எப்படி முன் உதாரணமாக இருக்கிறார்கள் என்பதை மறுபடி மறுபடி நமக்கு சொல்லுகின்ற உயிர் ஓவியங்கள்.
சுகானோட மூங்கில் மூச்சு புத்தகத்தை ஒரு பத்து பதினஞ்சு முறை வந்து நான் வாசிச்சிருக்கேன். விகடனில் தொடராக வரும்போதே அது ரொம்ப வரவேற்பு பெற்ற ஒரு தொடர். தொடராக வந்திருந்த காலகட்டத்தில் திருநெல்வேலியிலேருந்து சென்னையில் வந்து செட்டில் ஆகி திரும்ப திருநெல்வேலி போகாமல் இருந்த நிறைய பேர் வந்து சுகானோட நம்பர் எனக்கு என்கிட்ட வந்து கேட்டாங்க. போய் நான் கேட்டு பேசி அவங்ககிட்ட கொடுத்துருந்தேன். இது அந்த அது புக்காக வந்ததுக்கப்புறம் அதை படிச்சுட்டு இங்கேருந்து திரும்ப திருநெல்வேலி போய் இவங்க சுற்றின இடங்களை அல்லது பார்த்த இடங்களை நெல்லையப்பர் கோயிலேருந்து ராயல் தேட்டர்லேருந்து வாகையடி முக்குலேருந்து எல்லாத்தையும் திரும்ப போயிட்டு வந்து என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் வந்து சொன்னாங்க, இந்த புக்கு திரும்பவும் எங்களை ஊருக்கு கொண்டு போச்சு அப்படின்னு. அதே தான் எனக்கும் எப்போல்லாம் நான் ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேனோ இல்லை ஊருக்கு ஞாபகம் என்ன வந்து இது பண்ணுதோ அப்போ எல்லாம் வந்து ஒரு வாட்டி படிச்சிருவேன். ஒரு பத்து இருபது முறைக்கு மேலே நான் இந்த மூங்கில் மூச்சை படிச்சிருக்கேன். சுகானோட இந்த எழுத்தோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா அந்த திருநெல்வேலி டயலக்டை வந்து ரொம்ப கரெக்டாக எழுதியிருக்கிறது அண்ணன். திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து இல்லை திருநெல்வேலி சார்ந்து எழுதுறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் திருநெல்வேலியவே இவ்வளவு டீட்டெயிலாக இவ்வளவு அழகா பிரமாதமாக எழுதுகிற ஒரே எழுத்தாளர் எனக்கு வந்து அண்ணனா தான், நான் சுகா அண்ணனா தான் வந்து நினைக்கிறேன். இந்த புக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியையும் இதையும் வந்து கொடுக்கும். இது நான் சும்மா ஒரு இதுக்காக சொல்லலை, நீங்கள் ஒரு முறை படித்து பாருங்க, ஒரு திருநெல்வேலிக்காரனா உங்களை வந்து உணர்வீங்க.
மூங்கில் மூச்சு அது ஆனந்த விகடன்ல தொடரா வந்தப்பவே படித்தேன். ஆனா எல்லா அத்தியாயங்களும் வரிசையா படிக்கல. அதன் பிறகு அது புத்தகமாக என் கைக்கு கிடைத்த போது அப்பதான் வந்து வரிசையா படித்தேன். அது அப்பப்ப படிச்சப்பவே அதுல உள்ள தெரிப்புகள் அந்த எழுத்தாளரான நண்பரான சுகாவின் மீது ஒரு மரியாதையை ஏற்படுத்தியது. இது ஒரு வாழ்க்கை, திருநெல்வேலி வாழ்க்கை அப்படின்ற ஒரு வாழ்க்கையும் அந்த வட்டார வழக்கும் அங்க உள்ள ஒரு பழக்க வழக்கங்களோ இதெல்லாமே ஒருத்தர் அறியணும்னா ரெடி ரெக்கனர் மாதிரி இந்த புத்தகத்தை சொல்லலாம். இது ஒரு ரெஃபரன்ஸ் புக்காவே சொல்லலாம். இது வந்து சுகா அவரோட வாழ்க்கை இல்லை, அவர் அது ஒரு பார்வையாளர், அவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். அவர் அந்த ஊரை பிரதிபலிக்கிறார், அந்த மண்ணை, அந்த மக்களை, அவர்களின் பேச்சை, குணநலங்களை, இதெல்லாம் தான் அதெல்லாம் கவர் பண்றாரு. அதை இவர் ஒரு பார்வையாளராக பண்ணிட்டு வர்றாரு. அதுக்கு ஒரு பக்கவாத்தியமா அவரோட நண்பர்கள். அதில் அவர் குறிப்பிட்டிருந்த நண்பர் குஞ்சுன்ற பாத்திரம் நிஜமா இல்லை இவரால செயல்படுத்த முடியாத விஷயங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இவருடைய மனசாட்சியின் பிம்பமா? அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான ஒரு கதாபாத்திரம். இந்த பேட்டி முடிஞ்ச உடனே தான் அவர்கிட்ட பர்சனலாக கேட்கணும், அப்படி ஒரு குஞ்சு இருந்தாருன்னா ஃபோன் போட்டு கொடுங்க சார், பேசணும். அவ்வளவு சுவாரஸ்யமான ஒரு நண்பர் கதாபாத்திரம். அவர் மூலமாகவும் நிறைய கதை சொல்லுவார். எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகங்களில் அந்த மூங்கில் மூச்சு ஒரு முக்கியமான புத்தகம். அந்த புத்தகம் வந்து எல்லாரும் வாசிக்கணும், குறிப்பா சினிமாவில் உள்ளவர்கள் வாசிக்கணும். ஏன்னா அது விஷுவல் கன்வர்ஷன் அப்படின்றதுக்கு முன்னாடி அது பதிவாகவே இருக்கு. அது எல்லாமே ஷார்ட் பை ஷார்ட்டா இருக்கும் அதுல. அதனால ஒரு நல்ல புத்தகம் படித்த அனுபவம் இன்னும் என் மனதில் இருக்கிறது.
மூங்கில் மூச்சு. நினைவுகளுக்கு காலம் கிடையாது, அது எல்லா காலத்துக்கும் பொதுவானது. மூங்கில் மூச்சு சொல்கிற வாழ்க்கையும் ஊர், மொழி, நாடு கடந்து கவியரசு கண்ணதாசன் பாடல் மாதிரி எல்லோருக்கும் பொதுவானது, பொருந்தி வருவது. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள்னு சொல்லுவார் இல்லையா கண்ணதாசன். அப்படி மனதுக்கு மனம் காலத்தோடு நினைவுகளை தூக்கிச் செல்லும் தூது இந்த மூங்கில் மூச்சு.
தனது நூலை வாசிக்கும் வாசகரை அதில் தொலைந்து போகச் செய்வது ஒரு சிறந்த எழுத்தாளரின் ஆளுமையை குறிக்கிறது. திரு சுகாவின் மூங்கில் மூச்சை படிப்பவர்கள் அதில் மூழ்கியும் தொலைந்தும் போக நிறையவே வாய்ப்பிருக்கிறது. அந்த ஆறு, கோவில், தெருக்கள், கோலம், வீடுகள், நண்பர்கள், குறிப்பாக குஞ்சு என திருநெல்வேலிக்கே வாழ்க்கைப்பட்டு விடலாமா என்று மறுபடி மறுபடி தோன்ற வைக்கும் எழுத்துகள். குசும்பும் விளையாட்டுமாய் பால்ய பருவத்து நினைவுகளையும் அது சார்ந்த உறவுகளையும் தூண்டிவிட்டு நம் மூச்சில் கரைந்தே போகிறது மூங்கில் மூச்சு.
எங்களுடைய அன்பு இளவல் சுகா அவர்கள் ஆனந்த விகடன் இதழில் அற்புதமான நடையில், அதுவும் திருநெல்வேலி பாஷையில் அவர்கள் எழுதிய மூங்கில் மூச்சு மிகச்சிறந்த வரவேற்பை பெற்ற ஒரு நூலாகும். அந்த நூலில் திருநெல்வேலியை பற்றி, திருநெல்வேலியினுடைய மனிதர்களை பற்றி, திருநெல்வேலி மண்ணின் அருமை பெருமைகளை, மாந்தர்களை, பெரியவர்களை, இளையவர்களை, இன்னும் அவர் சேட்டு பெண்ணுகளை, அவர் வயது பெண்களை, அவர் இளைஞராக இருந்தபொழுது கல்லூரி காலத்தினுடைய அருமைகளை, பெருமைகளை, தான் உலாவிய பூமியின் சிறப்பை, காந்தி மார்க்கெட்டை, சுபாஷ் மார்க்கெட்டை, சென்ட்ரல் டாக்கீஸை, பூர்ணகலா டாக்கீஸை, பார்வதி, ரத்னா, பாப்புலர், லட்சுமி திரையரங்கத்தை, ராயல் டாக்கீஸை அவர் எழுதியிருக்கின்ற அந்த தமிழின் அருமை மிகச்சிறப்புக்குரிய ஒன்றாகும். அத்தோடு மட்டுமல்ல, பொருட்காட்சி நடந்து கொண்டிருக்கும் போது அவர் பொருட்காட்சிக்கு அவருடைய நண்பர்களோடு சென்று, குறிப்பாக அருமை அவருடைய மிக நீண்ட நட்பு, நாங்கள் எல்லாம் மாப்பிள்ளை என்று அழைக்கக்கூடிய குஞ்சு அவர்களோடு சென்று பொருட்காட்சிக்கு சென்று அன்றைய காலத்து திருநெல்வேலி பொருட்காட்சியினுடைய அழகை, அங்கு வந்து செல்லக்கூடிய அந்த வயதுக்குரிய பருவத்திற்குரிய நிகழ்வுகளை, கனவுகளை, ரகசிய பார்வைகளை மிக அழகான துணியில் தன்னுடைய மூங்கில் மூச்சு கட்டுரையில் அவர் அழகாக விவரித்திருப்பார். அவற்றையெல்லாம் படிக்கும்போது எங்களுடைய கல்லூரி காலம் நினைவிற்கு வந்து செல்லும். அருமை இளவல் சுகா அவர்கள் மிகச்சிறந்த நடையிலே தன்னுடைய கட்டுரைகளை ஆக்கம் செய்திருப்பார்கள். அதிலும் குறிப்பாக மூங்கில் மூச்சு திருநெல்வேலி தாமிரபரணி படித்துறைகளை பற்றி, திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மனை பற்றி, திருநெல்வேலி மார்க்கெட்டை பற்றி, அவர் நெஞ்சத்தை தொட்ட அருமை மருத்துவர் டாக்டர் முகைதீன் அவர்களை பற்றி, தேரோட்டத்தை பற்றி அவர் எழுதியிருக்கின்ற ஒவ்வொரு கட்டுரையும் சுவையாக இருக்கும், ரசனையாக இருக்கும்.
நம்முடைய எங்களுடைய அத்தான் தமிழ்கடல் நெல்லைக்கண்ணனுடைய மகன் சுகா அவர்கள் ஒரு அற்புதமான திருநெல்வேலி பாஷையில் எழுதியிருப்பார். அந்த காலத்தை நாங்கள் பின்னோக்கி பார்க்கறதுக்கு அந்த புஸ்தகம் இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கு வேற அணி வேற அதில் சொல்லியிருப்பார். ராயல் தேட்டர் சொல்லும்போது ராயல் தேட்டர் வந்து பழமையான தேட்டர். இப்போ அந்த தேட்டர் வந்து போத்தீஸ் ஜவுளி கடையாக மாறிட்டு ராயல் தேட்டரில் கீழே சோறு வந்து கீழே சோறு வந்து ஹரிதாசன் எழுதி போட்டிருப்பாங்க. இந்த ஹரிதாசுங்கிறது பெயிண்டில் எழுதி போட்டிருக்க மாட்டாங்க. அது வந்து ஹரிதாஸ் வந்து எத்தனையோ காலம் ஆச்சு. அந்த படம் மூணு தீபாவளி ஓடிச்சான். அந்த ஹரிதாஸில் வந்து சிமெண்டில் வந்து கட்டியாக எழுதியிருப்பாங்க. அதனால தான் எங்களால் அதை பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி நினைவுகள் எல்லாம் அதில் வந்து தவறாமல் சொல்லியிருப்பார் நம்முடைய சுகா அவர்கள். அதே போல் நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்து தீர்த்தம் எடுக்க போகிற ஐயர் காலையில் எழுந்திரிச்சு பட்டையை போட்டு அவர் தூக்க கலக்கத்தோடு போக அந்த செப்பும் பாடியை கையில் வச்சுக்கிட்டு யானை முன்னால் போக போகும்போதே அங்கே ஒரு பெட்டிக்கடை இருக்குது. அந்த பெட்டிக்கடை வாசலில் அந்த காலத்தில் நல்ல உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சி நல்லா மீசை மொறு மொறுன்னு ஒரு கருத்த ஆள், சாரத்தை எவ்வளோ தூரம் வசதி கட்டணுமோ வசதி கட்டிட்டு தொடை வரைக்கும் கட்டி உட்காந்துருப்பார். இவங்களுக்குள்ளே பேசிட்டு போயிருக்காங்க இவங்க நண்பர்களும் இவர்களும். இந்த அண்ணாச்சி இப்படி போன தடவை பார்க்கும்போது எண்ணெய் தேய்ச்சி இருந்துக்கிட்டே இருக்காரு, என்னைக்கு தான் இவர் குளிப்பாருன்னு ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் அடிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக, அது ரொம்ப உண்மையிலே காமெடியாக இருந்துச்சு. ஏன் அவருக்கு சூடு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சூடு கிடையாது சொர்ணம் கிடையாதுங்கிறது திருநெல்வேலி. இது எதுக்கு சூடு கிடையாதுன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா சூடு கிடையாதுங்கிற அர்த்தம். அது எப்பா என்ன மாட்டி விடாதப்பா அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் திருநெல்வேலி பாஷையில் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க. இங்கே இருந்து தூருக்கு குறுக்கு துறைக்கு போய் அந்த படித்துறம் கோயில் வழியாக படியில் இறங்கி அடுத்தால ஒரு படி இறங்கி அடுத்தால அங்கே போய் ஆற்றுல போய் நல்லா குளிப்பாங்க. குளிக்கும்போது இப்போ இது நடுமத்தியில் ஒரு வட்டப்பாறை ஒன்று இருக்கும். அந்த வட்டப்பாறைக்கு இங்கேருந்து இலவட்ட பிள்ளைகள் நீச்சல் அடித்து போய் அந்த வட்டப்பாறையில் போய் இருந்துக்கிட்டு வட்டப்பாறையில் இருந்துக்கிட்டு இவள் வந்த பெருமையை நீச்சல் அடித்த பெருமையை அங்கே இருக்க இளவட்ட பொம்பளை பிள்ளைகளை பார்த்து இது பண்ணுறது ரஜினிகாந்த் ஸ்டைலுன்னு மருமகன் எழுதியிருப்பார். அப்போது ஒருத்தர் அங்கேருந்து சத்தம் போடுவார், ஏல பார்த்து போங்களே கொள்ளையில் போவானுவோம், போ அதில் போய் நீச்சல் அடித்து அந்த இடத்துல போவாதியா, பூரா மணல் அள்ளி பாதாளம் வரைக்கும் தோண்டி வச்சுருக்கான், போன தடவை என் மாமா இத்தனை இத்தனை மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டான் அப்படின்னு அந்த கொள்ளையில் போவாங்கிற வார்த்தையை சொல்லி சத்தம் போடுவார் ஒரு ரிட்டையர்டு தாசில்தார். அதனால் இந்த மாதிரி இதுகளெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து அந்த அங்குள்ள நடைமுறைகளை சொல்லும்போது எங்களுக்கு அந்த எனக்கு அறுபத்தி மூணு வயசாச்சு, எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வந்துக்கிட்டு அந்த புத்தகத்தை எடுத்தால் வைக்க தோணாது, வாசிச்சுக்கிட்டே இருப்போம்.
இலக்கிய வகைமைகளில் ஒரு நகரம் சார்ந்த வட்டார வழக்கில் வந்த முதல் படைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம மூங்கில் மூச்சை சொல்ல முடியும். திருநெல்வேலி பகுதியில் உள்ள, அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி நகரத்தில் உள்ள பல்வேறு பட்ட மனிதர்களினுடைய பல்வேறு வகையான ஆளுமைகளை விளக்கும்போது ஒரு வகையான தனித்த மொழியிலும், சினிமாவில் வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், சினிமாவினுடைய ஜாம்பவான்கள், இவர்களை பற்றி விவரிக்கும் போது மற்றொரு மொழி என்று மிக நுட்பமான மொழி அமைப்பை கொண்ட ஒரு படைப்பாக இந்த மூங்கில் மூச்சை பார்க்க முடியும். திருநெல்வேலி என்ற ஊருக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படிங்கிறதும், திருநெல்வேலியில் அல்வா ஏன் ரொம்ப புகழ் பெற்றது அப்படிங்கிறதும், மூடுபனி படத்தில் வர்ற கனவு காணும் வாழ்க்கை யாவும் அப்படிங்கிற பாட்டு எந்த பின்புலத்தில் உருவானது அப்படிங்கிற செய்திகளும், வானொலியின் நேயர் விருப்பத்திற்காக கடிதத்தை எழுதிவிட்டு காத்திருக்கக்கூடிய அம்மன் சன்னதி தெருவில் வசிக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மக்களினுடைய முகங்கள், ஹிந்தியின் மெஹபூபா பாடலை வந்து நையாண்டி மேளத்தில் வாசிக்கக்கூடிய திருநெல்வேலி நையாண்டி மேளக்காரர், சுகாவினுடைய வாத்தியார் பாலு மகேந்திராவோடு கைகோர்த்து ஒரு தெருவில் நடந்து கொண்டிருக்கும் போது வாத்தியார் ஒரு வார்த்தையை சொல்வார்.
Beggars are not choosers. இதை சுகா பதிவு செய்யாவிட்டால் வேறு யார் பதிவு செய்வது? இதை வேறு யார் உலகத்திற்கு சொல்வது? இதை சொல்வது மூங்கில் மூச்சு. இப்படி சாமானிய மனிதர்களை பற்றி மட்டுமல்ல, திரைத்துறையில் பலர் வியந்து பார்க்கக்கூடிய ஆளுமைகளையும் பதிவு செய்த ஒரு மிக முக்கியமான படைப்பு மூங்கில் மூச்சு. இவர் தன்னுடைய படைப்புகளில் அறிமுகப்படுத்தக்கூடிய பல மனிதர்கள், பல படைப்பாளிகள், பல கலைஞர்கள், ஒட்டுமொத்தமாக இந்த மூங்கில் மூச்சு ஒரு கலை களஞ்சியமாக இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. கடந்த கொரோனா காலகட்டத்தில் இருட்டுக்கடை அல்வா ஹரிசிங் மாமாவை பற்றி வந்த செய்தியை பார்த்துட்டு மறுபடியும் மூங்கில் மூச்சை வாசிக்கும்போது தான் வந்து தெரிகிறது, மூங்கில் மூச்சு ஒரு வெறும் தொடர் மட்டுமல்ல, ஒரு வரலாற்று ஆவணம். இனிமேல் நெல்லையினுடைய வரலாற்றை எழுதுகிற யாவருக்கும் மூங்கில் மூச்சு ஒரு மிக முக்கியமான தரவை தரக்கூடிய ஆவணமாக திகழும். அது மட்டுமல்ல, நெல்லையினுடைய வரலாற்றை இனிமேல் எழுதுகிற யாரும் குஞ்சுவை விட்டுவிட்டு எழுத முடியாது என்கின்ற அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய படைப்பும் மூங்கில் மூச்சு. தமிழ் இலக்கியத்தில் செய்யுள், கவிதை, உரைநடை, புதினம், சிறுகதை இப்படி வந்து பல்வேறு வகையான வகைமைகள் இருக்கிறது. இந்த மூங்கில் மூச்சு ஒரு புதுமையான இலக்கிய வகைமை என்றே நான் சொல்வேன். கதையும் உரைநடையும் கலந்த ஒரு வகைமை, கதைநடை என்றே சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு ஐயம் வரும், கதைநடை அப்படிங்கிறது ஒரு வகையா, அப்படி ஒரு வகை இருக்கா அப்படின்னு. ஒரு படைப்பாளி உருவாக்குவதுதான படைப்பு. அந்த விதத்தில் மூங்கில் மூச்சு கதைநடை என்கின்ற வகையை உருவாக்கிய ஒரு ட்ரெண்ட் செட்டர்.